ரிஷி, நம்ம இந்தியன் டீம்ல இருந்த முன்னாள் பிளேயர் அஸ்வின் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, T20 2026 world கப்பை வந்து பெருசா யாருமே வாட்ச் பண்ண மாட்டாங்க, ஃபேன் பேஸ் எல்லாம் பெருசா இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ எந்த அடிப்படையில அந்த மாதிரி சொல்றாரு அவரு?
இதுல நான் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் ஐசிசி வந்து ஒவ்வொரு வருஷம் கண்டெஸ்ட் பண்றாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு கப் நடந்துச்சு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்துச்சு. இந்த வருஷம் வந்து T20 world cup நடக்க போகுது.
ஓகே.
அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ட்ராஃபி நடக்க போகுது. தென் அதுக்கு பிறகு 50 ஓவர் வேர்ல்டு கப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷம் வேர்ல்டு கப் மேட்சஸ் நடத்தும் போது அந்த வேர்ல்டு கப்போடைய ஒரு டிமாண்ட் வந்து குறையுது. அது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ டிமாண்ட் சொல்லும்போது முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வேர்ல்டு கப் இருக்கும் இல்லையா? 4 இயர்ஸ் ஒன்ஸ் வேர்ல்டு கப் இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டீம் வந்து குரூப்ல இருக்கக்கூடிய டீம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ ஒரு குரூப்ல இருந்து நாக் அவுட் மேட்சஸ், அதாவது குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல் வந்து நம்ம செலக்ட் ஆகணும்னாலே வந்து நம்ம குரூப் டீம்ல நல்லா விளையாடணும். முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஸ்ரீலங்கா கூட தோத்துருக்காங்க, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட தோத்துருக்காங்க. தோத்துட்டு அதுக்கு பிறகு நாக் அவுட்டுக்குள்ளாடி போறதுக்கே இந்தியா வந்து சம் மேட்சஸ்ல வந்து திணறி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன், ஒரு ஃபேர் லெவல் ஆஃப் காம்படிஷன் வந்து வேர்ல்டு கப்ல கிடையாது. அது ஒரு விஷயம். செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டீம் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் வருஷமாவே ஒரே குரூப்ல தான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த வருஷம் அந்த குரூப்பை பார்த்தீங்கன்னா Namibia, Netherlands, then Pakistan, USA, then India. So இந்தியாவுக்கு வந்து எல்லா டீமுமே ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்தியா ஈஸியாக வந்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கான நிறைய ப்ராபபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்ஸா போடும்போது நிறைய டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸ் வந்து ஒன் சைடு தான் இருக்கும். ஆஸ்திரேலியா விளையாடக்கூடிய எல்லா மேட்சஸும் ஒன் சைடு தான் இருக்கும். மேபி வந்து சவுத் ஆப்பிரிக்கா விளையாடக்கூடிய எல்லா மேட்சஸும் ஒன் சைடு தான் இருக்கும். ஸோ ஒன் சைடு மேட்சஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த ஃபேன் பேஸ் வந்து குறையிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அது கிரவுண்ட்ல போய் பார்க்கக்கூடிய ஸ்பெக்டேட்டர்ஸும் கண்டிப்பா குறையும். அண்ட் அதே மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல பார்க்கக்கூடிய ஃபேன்ஸுமே வந்து குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
அண்ட் இப்ப நீ சொன்ன மாதிரி புது புது கண்ட்ரிஸ் இப்போ உள்ள வராங்க T20ல பாத்தீங்கன்னா. அண்ட் இந்த புது புது கண்ட்ரிஸ் கூட ஒரு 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 எமினன்ட் டீம், ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டீம் வந்து விளையாட வைக்கும்போது ஆப்வியஸ்லி நமக்கு ரிசல்ட் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது நம்மளால ஈஸியா கெஸ் பண்ண முடியும். அப்போ நீ சொன்ன மாதிரி கண்டிப்பா போரிங்கா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பிசிசிஐ ஏன் இந்த மாதிரியான புது டீம்ஸ் இறக்கும்போது அந்த ஒரு டோர்னமெண்டோட அந்த ஒரு ஃப்ரீக்வன்சியை வந்து ஏன் இந்த மாதிரி போடுறாங்க?
அவங்க ஏன் போடுறாங்கன்னா மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராஃபிஸ் இப்போ இருக்கு. ட்ராஃபிஸை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வந்து ஆல்ரெடி ஒரு வேர்ல்டு கப் கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் T20 பிளாட்ஃபார்மே வந்து அவங்களுக்கு வேர்ல்டு கப்பாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை முன்னாடி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேண்டாம்னு சொல்லி ஐசிசி டிசைட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு திரும்பவும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப்பை வந்து கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 50 ஓவர்ஸ் வந்து டிமாண்ட் ஆல்ரெடி இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கிறதுனால முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ஓவர் வேர்ல்டு கப் மட்டும் தான் இருந்துச்சு.
ஸோ இப்போ T20, Champions Trophy, then Test Championship, World Cup Test Championship. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால ஐசிசிஐ வந்து ஃபோர்ஸ்டு டு மேக் இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷம் ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்தி தான் ஆகணுங்கிறது மாதிரி ஒரு ஃபோர்ஸ்டு டிசிஷன் எடுத்திருக்காங்க. பட் இந்த டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசிஐ பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டை வந்து ஒரு டவுன்வர்டு கொண்டு போறதுக்கான சான்ஸே இருக்கு இல்லாம இது கிரிக்கெட்டை ப்ரொமோட் பண்றதுக்கான ஒரு விஷயம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும்.
அண்ட் அஸ்வின் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் மேட்சை வந்து கண்டிப்பா இதுல யாருமே வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ் இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரெஃபர் பண்றாரு. அது ஏன் அப்படி? அது எந்த மேட்ச்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ India Namibia, India Netherlands, then Australia விளையாடக்கூடிய மேட்சஸ் அண்ட் இந்தியா பாகிஸ்தான் கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் தடவை இந்தியா பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபில விளையாடும் போது ஸ்பெக்டேட்டர்ஸோடைய ஒரு கிரவுண்டுக்குள்ளாடி வரக்கூடிய ஸ்பெக்டேட்டர்ஸோட டோட்டல் ஃபேன் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் வந்து அந்த வியூவர்ஷிப்பு குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி அண்ட் அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப மினிமம் லெவலில் போயிருக்கு. மெயின்லி because of Pakistan வந்து வீக்கஸ்ட் டீமா மாறி இருக்காங்க. இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து மோஸ்ட்லி லாஸ்ட் ஒரு 6-7 கேம்ஸ் வந்து ஒன் சைடு கேமா தான் இருந்திருக்கு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்சஸே வந்து ஃபேன் பேஸை கவர் பண்ண முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால மற்ற டீம்ஸ் மற்ற மேட்சஸ் எல்லாமே எப்படி ஃபேன் பேஸை கவர் பண்ணும்? ஸோ இதுதான் இந்த கான்டெஸ்ட்ல தான் அஸ்வின் சொல்லியிருக்காரு. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாடக்கூடிய சின்ன டீம்ஸ், இங்கிலாந்து கூட விளையாடக்கூடிய சின்ன டீம்ஸ், இதுங்கெல்லாம் இந்தியாவில வந்து விளையாடுறாங்க. ஸோ இந்தியாவில வந்து விளையாடும் போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் தான் இந்தியாவில ஒரு பிக்கெஸ்ட் கேம் இல்லையா? இந்த கிரிக்கெட்ல வந்து ஃபேன் பேஸை வந்து அட்ராக்ட் பண்ண முடியலைன்னா கண்டிப்பா கிரிக்கெட்ல ஏதோ குளறுபடி இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஒரு இதுலதான் வந்து அஸ்வின் அந்த அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஓகே, நீ சொன்ன மாதிரி ஆக்சுவலி ஒரு டீமோட ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ண முடியும்னா, அந்த டீமோட காம்படிட்டர்ஸ் யாரா இருப்பாங்கன்றதை பொறுத்து தான் அந்த டீமை வந்து நம்ம வந்து ஓகே இவங்களுக்கு வந்து இவங்களை எதிர்க்கிற அளவுக்கு பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து கெஸ் பண்ண முடியும். அது எந்த ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி.
எஸ்
அண்ட் கிரிக்கெட்ல அது வந்து விதிவிலக்கே கிடையாது. இப்போ நீ சொன்ன மாதிரி ரொம்ப வந்து இப்போ ஒரு புது டீம் இல்ல வந்து கிரிக்கெட்ல வந்து ரொம்ப புதுசா உள்ள வராங்க அப்படின்ற போது என்னதான் வந்து ஒரு பெரிய டீமை வந்து அதே மாதிரி ஒரு 10 கேம் நீ ஆட விட்டேன்னா அவங்களோட ஃபார்ம் போயிடும்.
எஸ்
ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு டஃப்னஸ் வந்து அவங்களால ஃபீல் பண்ணவே முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா போயிடும். அண்ட் ஃபைனல்ல வந்து ஒரு பெரிய ஒரு டீம் கூட விளையாடும் போது அது வந்து ரொம்ப அவங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அண்ட்
அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி டீம்ஸ் கூட பைலேட்டரல் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்றது கிடையாது. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அமெரிக்கா கிரிக்கெட்ல வந்து ஆல்ரெடி வந்துட்டாங்க. Then Canada European country, Italy European country வந்து சாரி கனடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு American country, North American country. Italy வந்து ஆல்ரெடி கிரிக்கெட் விளையாடி வந்துட்டாங்க. ஸோ இத்தாலி வந்து ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி. தென் அயர்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடி இப்போ கொஞ்சம் காலமா விளையாடிட்டு இருக்காங்க. நேபாள், ஓமன், ஸோ இந்த மாதிரி புதிய புதிய கண்ட்ரீஸ்ல வரும்போது இவங்க கூட பைலேட்ரல் சீரிஸ் வந்து விளையாடுறது கிடையாது. ஸோ பைலேட்ரல் சீரிஸ் விளையாடாம வேர்ல்டு கப் மட்டுமே சான்ஸ் கொடுக்கும்போது அந்த டீமால எப்படி வந்து ஒரு ஃபேர் லெவல் ஆஃப் காம்படிஷன் கொடுக்க முடியும்? ஏன்னா அவங்க வந்து வேர்ல்டு கப் மட்டும் தான் விளையாடுறாங்க இல்லையா? வேர்ல்டு கப்ல மட்டும் தான் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ வேர்ல்டு கப்ல மட்டும் அப்பியரன்ஸ் கொடுக்கும்போது அவங்க ஸ்பெஷலா எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும் வேர்ல்டு கப்புக்காக? ஆல்ரெடி வந்து ஒரு பைலேட்டரல் சீரிஸ் கண்டக்ட் பண்ணி இந்தியன் டீம் கூட விளையாடணும், ஆர் ஆஸ்திரேலியன் டீம் கூட விளையாடணும், எல்லா டீமோட விளையாடும் போது தான் ஓகே இந்த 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 மாதிரி ஒரு பிளேயர்ஸ் இருக்காங்க, இப்படி எல்லாம் டீம்ஸ் விளையாடுறாங்க எங்கிறதெல்லாம் நம்ம வந்து ப்ராக்டிகலி நமக்கு கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? ஸோ ப்ராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம திடீர்னு ஒரு வேர்ல்டு கப்ல மட்டும் விளையாட அலோவ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிரிக்கெட் கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேர் கேமா இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது ஆக்சுவலி.
ஆமா, ஏன்னா இப்போ அந்த சின்ன டீமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஜாம்பவான் டீமா இருந்தாலும் சரி, அந்த டீம்ஸுக்கு நடுவுல இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து ப்ரீவியஸ்லி மோதி பார்த்திருந்தாதான் என்ன மாதிரியான டீம், அவங்களுக்கு எப்படி வந்து எக்ஸ்பெக்டேஷனை வைக்க முடியும் அப்படின்ற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு மென்டலி ப்ரிப்பேர் ஆக முடியும்.
Yes correct.
So இந்த மாதிரி விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா அந்த பைலேட்டரல் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணல அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, நெக்ஸ்ட் ஒரு ஒரு ராங் மாடல் தான் நம்ம சொல்ல முடியும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பிசிசிஐ வந்து உண்மையாவே வந்து கிரிக்கெட் அப்படின்ற ஒரு கேமை வளர்க்கணும்னு நினைக்குதா இல்ல கொல்லணும்னு நினைக்குதான்றதே தெரிய மாட்டேங்குது.
Yes, and அதே மாதிரி பிசிசிஐ அப்படிதான், ஐசிசி அப்படிதான். ஐசிசி இந்த மாதிரி ஒரு டெய்லி சாரி ஒவ்வொரு வருஷம் வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸை கண்டக்ட் பண்ணும்போது அது ஸ்பெக்டேட்டர்ஸுக்கான ஒரு அட்ராக்ஷன் வந்து குறைக்குது. ஏன்னா ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு வருஷம் வேர்ல்டு கப்பை பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கலி ரெடியூஸ் ஆகுது. அதாவது அந்த கிரிக்கெட்டை வந்து ஒரிஜினலா எல்லா ball one ball by ball பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கே வந்து பார்த்தோன்னா ஓகே இந்த கேம் பார்க்க வேண்டாம், இந்த கேம் பார்க்க வேண்டாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரது யாரு? இந்த ICC tournaments and ICC schedule பண்ணக்கூடிய விதங்கள், அந்த சீடிங் விதங்கள் எல்லாமே தான் இந்த மாதிரி வியூவர்ஷிப்பை வந்து லெஸ் அட்ராக்ஷனா மாற்ற வைக்குது. ஸோ ஐசிசி வந்து டிசிஷன் எடுக்கணும். எந்த 50 ஓவர் வேர்ல்டு கப் வேண்டாம்னா வேண்டாம், T20 world cup வேண்டாம்னா வேண்டாம், let it go. Champions Trophy வேண்டாம்னா let it go. Or ICC வந்து இன்னொரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணணும். ஒரு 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 நேஷனல் டீமுக்கு வந்து 3 டீம் கொண்டு வரலாம். ஒரு T20 team, ஒரு 50 ஓவர் டீம், அண்ட் அதே மாதிரி ஒரு டெஸ்ட் டீம். ஸோ இதை வந்து ப்ரொமோட் பண்ணா கூட, இதை வந்து ப்ரொமோட் பண்ணாலும் இந்தியாங்கிறது ஒரு நேஷன் இல்லையா? ஸோ இந்தியாங்கிற நேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேம்ஸ் விளையாடுறாங்க, 3 வருஷம் வந்து ஒவ்வொரு வேர்ல்டு கப் விளையாடுறாங்கன்னு சொல்லும்போது அந்த டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்லி சப்ரஸ் ஆகும், குறையும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஐசிசி வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து டீ ப்ரொமோட் பண்றது மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இது வந்து கிரிக்கெட்டை வளர வைக்கக்கூடிய விதம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஐபிஎல் மாதிரி T20 internationals நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து 10 over matches, 5 over matches, 6 over matches இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு கமர்ஷியல் பிசினஸா பண்ணிட்டு வராங்க. இதுவே ஆல்ரெடி கிரிக்கெட் மேட்சஸ் வந்து டீக்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு வருஷம் வேர்ல்டு கப் கண்டக்ட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி வந்து கிரிக்கெட்டை டீக்ரேட் பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
நீ சொன்ன மாதிரி இப்போ கிரிக்கெட்ல வந்து பிசினஸ் இன்வால்வ் பண்ணலாம். பட் கிரிக்கெட்டே பிசினஸா மாத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நாளடைவுல பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு கேமா வந்து பார்க்க மாட்டாங்க, ஒரு பிசினஸா தான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த சூதாட்டம் ஆப்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் சும்மா வந்து பெட்டிங் பண்றோம், வின் ஆனா உனக்கு, வின் ஆகலைன்னா அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 20 சீரியஸுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமா இருந்த லலித் மோடியை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவரு என்ன மாதிரியான ஊழல் ஈடுபட்டாரு. இப்போ அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரி. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா ஒரு லிமிட் வரைக்கும் நம்ம வந்து கேமுக்குள்ள பிசினஸ் கொண்டு வரலாம், தப்பு கிடையாது. அது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி தான். பட் அந்த கேமே வந்து ஒரு பிசினஸ் மாடலா கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா அதோட எதிர்காலம் எப்படி இருக்குன்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
இப்ப சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அந்த கேமே வந்து என்டையர்லி கமர்ஷியல் பிசினஸா மாறிட்டு வருது, மாறியாச்சு. ஐபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி கமர்ஷியல் பிசினஸ். அவங்க வந்து பிளேயர்ஸை ஊக்குவிக்கிறாங்க, நிறைய பிளேயர்ஸை டீமுக்குள்ளாடி கொண்டு வராங்கிறது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்க முடியுது. That is fine. But இருந்தாலும் அங்க வந்து ஒரு பிக் கமர்ஷியல் பிசினஸ் வந்து, ஏன்னா 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவே வந்து அந்த ஐபிஎல் பார்க்கும். ஆல் ஓவர் இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ற மாதிரியும் அந்த அந்த எல்லா அட்ராக்ஷனும் அந்த ஐபிஎல் ஈவெண்ட்டுக்காக போகுது. பட் சேம் அட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா T20 world கப்லயோ டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு கப்லயோ வந்து சேம் அட்ராக்ஷன் லெவல் இல்லை. ஸோ அது எப்படி அந்த ஒரு ஐபிஎல் கேம்ல எவ்வளோ அட்ராக்ஷன் இருக்குது, நார்மல் கேம்ஸ்ல எவ்வளோ அட்ராக்ஷன் வரமாட்டேங்குதுன்னு சொல்லும்போது சீரியஸ்லி வந்து ஐசிசியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேம் லெவலை வந்து டீக்ரேட் பண்றதுனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது.
ஸோ பார்க்கலாம். இப்போ அஸ்வின் மாதிரி நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சோசியல் பிளாட்ஃபார்ம்ல வந்து பேசணும். பேசும்போது தான், ஏன்னா ஐசிசி வந்து ஒருதலை பட்சமா நிறைய வாட்டி டிசிஷன் எடுக்கும் அப்படின்றத மாதிரி ஒரு தாட் இருக்கு. பட் அந்த மாதிரி இல்லாம ஒரு சீனியர் கவுன்சில் நியமனம் பண்ணி அவங்க கிட்ட வந்து கலந்தாய்வு பண்ணி இந்த மாதிரியான டிசிஷன் எடுத்தாச்சுன்னா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்றது தாட்.